Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 48:14. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். ஆனால் ஒரு சிலர் சொல்வார்கள், இயேசு என்பவர் ஆங்கிலேயர்களின் கடவுள், இவரை நம்பி போய் இவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்று. அப்படி நினைக்கிறவர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், கடவுள் என்பவர் ஒருவர் இருக்கிறார். அவர் சர்வத்தையும் படைத்தவர். அவர்தான் நம்மை ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்து. அவர்தான் நம்முடைய தேவன். அவர் நம்மை மரண பரியந்தம் நடத்துவார். எப்படி நம்மை நடத்துவார்? இதெல்லாம் உண்மையா இருக்குமா என்ற கேள்வி இருக்கும். தேவனை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசியுங்கள். நீங்கள் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை உங்கள் வாழ்வில் செய்வார். மரண பரியந்தம் நம்மை வழி நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு பாடுகள் வரும், போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், பலவீனங்கள் வரும், பிரிவினைகள் வரும். அதை கண்டு சோர்ந்து போகாமல் கர்த்தர் என்னை அவருடைய கிருபைகளால் வழி நடத்துவார் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தருவார். அதற்கு நாம் முடிவு பரியந்தம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது முடிவு பரியந்தம் நம்மை செம்மையான பாதையில் நடத்துவார். ஆமேன்.